சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 5வது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூன் மாதம் 19வது நாள் 2024. இன்றைய தினத்தில் அதாவது மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு காலம். யமகண்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்டம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனம் தேவை. காரணம் உங்களுக்கு சந்திராசிரமம். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கன்னியில் கேது பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். மிதுனத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உள்ள அதாவது ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதாவது அருமையான இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. தொடர்ந்து செவ்வாய் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீங்கன்னா அதாவது சுக்கிர பகவான். அவர் இருக்கக்கூடிய இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். குரு பகவான் அதாவது பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2இல் இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் அதாவது எதிர்கால திட்டங்கள் வந்து தீட்டுவதற்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் இன்னைக்கு இருக்குங்க. இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிபதி புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களுக்கு அது அனைத்து இது விஷயத்திலையும் இமெயில் மூலியமாக தொலைபேசி மூலியமாகலாம் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவருடைய நிலை மிக அருமையாகவே உள்ளது. அவர் தனஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிருப்பது மிக சிறப்பு.
இதனால் உங்களுக்கு பெண்களால் நன்மைகள் நிச்சயமாக நிகழும். அதாவது தாய்மார்கள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாக கலைத்துறையினருக்கு மிக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பெரிய ஸ்தானத்தில் உள்ளதால் தங்களுடைய கணவன் அல்லது மனைவி இவருக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். தயவு செய்து கூடுமானவரை பொறுமையாக இருப்பது நல்லது. விட்டு கொடுத்தால் கெட்டு போக மாட்டீர்கள். என்ன காரணம், உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதனை வந்து முறியடிக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கணும். கொஞ்சம் வந்து பொறுமையை கையாளவும், தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, இல்லைன்னா பிரியக்கூடிய ஒரு நிலையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். கவனம் தேவை. இன்றைய நாள் மிக அருமையாக இருக்கு. இறைவனை பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவருடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியுடன் இருப்பது மிக சிறப்பு. இன்று சந்திரனுடைய நிலையும் உங்களுக்கு வந்து உபஜயஸ்தானத்தில் இருக்காருங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குறிப்பாக வயிறு உபாதைகள் வருவதற்கு என்று சாத்தியக்கூறுகள் உண்டு. உணவு விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நமக்கு பிடிச்ச ஆகாரம் என்று அதிகமாக சாப்பிடாதீங்க, வயிற்று கலக்கிடுங்க, பிரச்சனை ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாமலும் இருக்காதீங்க. குறிப்பிட்ட நேரத்தில் கரெக்டாக உணவுகளை உட்கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் நிகழும். என்ன மாதிரியான நிகழும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குறிப்பாக வழக்குகள் வெற்றியாகும், தங்களுடைய எதிரிகள் சரணடையக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதே மாதிரி மருத்துவர்கள் சாதனை படைப்பார். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு லாபங்கள் நிச்சயம் கிடைக்கும். எதிர்காலத்திற்காக பல்வேறு விதமான அதாவது வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் மிக அருமையாகவே இருக்கின்றார். நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சித்தி பெறும். இன்றைய தினத்தில் தந்தையார் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும், அல்லது அதற்குண்டான சாதகமான நிலையாவது உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் தொழிற்ஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும்.
உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் குடியிருப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். அதாவது உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் சுக்கிர பகவானுடனும் சூரிய பகவானுடன் இணைந்து இருக்கின்றார். இதனால் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயமாக நிகழும். அதுவும் பார்த்திங்கன்னா எதுனா அந்த பவுடர் டைப்பு ரொம்ப லேசான பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கு, பேப்பர் வச்சுருக்கவங்க, இந்த டம்ளர், காகித அந்த லைனில் இருக்கும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். அது மாதிரி கவர்ஸ்லாம் இருக்குல்ல, கவர்ஸ், பேகு, வெட்டிங், இதுலலாம் இருக்கவங்க ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாழை இலை இது மாதிரி வியாபாரம் செய்பவர்களுக்கு, விவசாயிகள், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இன்று நீங்கள் ஈட்டுவீர்கள். அது மூலியமாக பல மடங்கு உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்று கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு தொகை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் வந்து தொழிற்சாலத்தில் ஆட்சி பலம் பெறுகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலையும் மிக சிறப்பாக இருக்கார். நிச்சயமாக தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களை கிடைக்குது. அது ரொம்ப பெரிய விசேஷம்னால நீங்கள் எதிர்பாராத வண்ணம் உங்களுக்கு சம்பள உயர்வுகள் மற்றும் அதிரடியான சலுகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்ல செய்திகள் உங்கள் அலுவலகத்தின் மூலியமாக கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டுமின்றி வெளியூர் பயணங்களும் இன்று நேரிடும். அந்த பயணங்களும் தங்களுக்கு ஆதாயத்தை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே பெற்றிருக்கின்றார். அவருடைய நிலையும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது செவ்வாய் பகவானும் ஆட்சி பலம் பெறுவது மிக விசேஷம். இரண்டு, அதாவது புதனும் உங்களுக்கு ஆட்சி மற்றும் செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகின்றார். அது நல்ல ஸ்தானத்தில், அதனால் வீட்டில் ஒரு நல்ல ஒரு விசேஷம் நடக்கும்னு சொல்லுவாங்க. உங்களோட பிள்ளைக்கு பல ரொம்ப நெடுங்காலமாக வரன் பார்த்துட்டு இருப்பீங்க, ஒன்றுமே அமையலேன்னு இருப்பீங்க இல்லையா? அதற்குண்டான முயற்சிகள் இன்று நீங்கள் எடுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு வரன் கிடைக்கும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நினச்ச கம்பெனிலேயே வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவரும் ஆட்சி பலத்துடன் இருப்பது மிக விசேஷம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். பல்வேறு திட்டங்கள் வந்து நீங்கள் தீட்டுவீங்க இன்னைக்கு, அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ஆசிரியர்கள் வந்து ரொம்ப செழிப்புடன் இருப்பார்கள் என்று சொல்லலாம். உங்களுடைய அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்திகள் தருவாங்க, அல்லது கிஃப்ட் ஏதாவது கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களுடைய வேலைக்காகவும் அவர்கள் வந்து உதவிகரமாகவும் இருப்பார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறார். அதாவது எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் கரெக்டாக உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் காரணமாக நிச்சயமாக தங்களுக்கு தனவரவுக்கு சம்பந்தம் உண்டு. அதேமாதிரி திருமணம் ஆகாத தனுசு ராசி அன்பர்கள், மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இந்த நாள் திகழ்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெறுவது மிக விசேஷம். அது உபஜயஸ்தானத்தில் இருப்பது நல்ல ஒரு நன்மையை தருகிறது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் மிக சிறப்பாகவே இருக்காருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருந்தால் கூட சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் எல்லாமே வந்து தான் சேரும். இருப்பினும் உங்களுடைய குரு பகவானுடைய ஒரு ஒத்துழைப்பு இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கைக்கு வர மாதிரி இருக்குது கிடைக்கல அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருக்கிறது புரியுது. நிச்சயமாக உங்களுக்கு இன்னும் முயற்சி செய்தீர்கள் என்றால் அதனை அந்த எல்லையை எட்டுவீர்கள், நிச்சயமாக கிடைச்சிரும். உங்களுடைய கடத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனோட நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக தாயாருடைய ஆதரவு நிரம்பியவர்கள் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தினை மற்றும் நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் கிடைத்து பெரிய அளவிற்கு முன்னேறக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். கும்பராசி அதிபதி சனி பகவானும் ஆட்சி பெற்றிருக்கின்றார்.
அவர் ராசியிலேயே இருப்பது மிக சிறப்பு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய நிலை சுகஸ்தானத்தில் இருப்பதால் வீடு சம்பந்தப்பட்ட காரியங்களை சொல்லுவாங்களே, வீடு வாங்கணும், வீடு கட்டணும், அல்லது இடத்த வந்து விற்கணும், விற்கவே முடியலையே விட்டு அம்மா நிறையா யோசிக்கக்கூடிய அந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் முயற்சித்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்ல ஒரு பார்ட்டி வந்து கூட உங்களுக்கு நல்ல இடம் மனை விற்றுவிடும். புதிய இடங்கள் வாங்குவீங்க அல்லது வீடு கட்டுவதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். இன்று அதற்குண்டான முயற்சிகள் செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இன்று பிள்ளைகளுடைய ஆதரவும் அவர்களுடைய செய்கைகள் உங்களுக்கு அதாவது பேர் சொல்லும் வகையில் நிச்சயமாக நிகழும். ஏழரை சனியின் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் அந்த அலைச்சல்கள் உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, இன்னைக்கு உங்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமங்க. ஸோ சந்திராஷ்டமம்னாலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தயவு செஞ்சு சந்திராஷ்டம தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் மேற்கொள்வது மற்றும் வந்து உங்களுடைய காரியங்கள் இருக்கு இல்லையா, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. புதிய முயற்சிகளை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. குறிப்பாக இன்றைக்கி யார்கிட்டையும் வாங்கி கொடுக்காதீங்க. சின்ன விஷயமா நீங்கள் பேசுவீங்க, அது பெரிய விஷயமாக அவங்க எடுத்துக்கிட்டு பூதாகரமாக எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி நம்ம மாதிரியே திருப்பிடுவாங்க. அதனால் கூடுமானவரை சந்திராசிரமம் என்றாலே நமக்கு மனக்குழப்பங்கள் மன கஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு தினமாக இருக்கிறதுனால நீங்கள் கூடுமானவரை பொறுமையும் அமைதியாகவும் இருந்துட்டு போங்க. யார் என்ன பேசினாலும் டெம்டேத்துவாங்க கோவத்தை வரா மாதிரி. இருப்பினும் அன்னைக்கு பேசக்கூடாது, மௌன விரதத்தை கொஞ்சம் கடைபிடியுங்கள், நல்லதே நடக்கும். வண்டி வாகனங்களை பயணிக்கும் பொழுது மிகவும் எச்சரிக்கை தேவை. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசலாம் வாங்க. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச தலைப்பு தான் நினைக்கிறேன் இது. ஏன்னா எல்லாருக்கும் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. அதுதாங்க ஏழரை சனி, அஷ்டமது சனி, கண்டக சனி, இது மாதிரி விரய சனி, பாதச்சனி, ஜென்ம சனின்னு சொல்லிட்டு நிறைய சனியை பற்றி பேசி பேசி உங்களுக்கே வந்து பாதி ஜோசியராக இருப்பீங்க. எனக்கு ஏழரை நடக்குதுங்கன்னுவாங்க, எனக்கு வந்து இப்போதாங்க விரய சனி ஓடிட்டுருக்குன்னுவாங்க, அப்பாப்பா கஷ்டப்பட்டேன் அப்படின்ற அளவுக்குலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன் அப்படி சனியை பட்டு பார்த்தாலே உங்களுக்கு கஷ்டம் வருதுன்னு எனக்கே தெரியல. அவர் மாதிரி ஒரு சனி கொடுத்தால் போன்று எந்த கிரகமுமே கொடுக்காது. அது கொடுத்தது என்றைக்குமே வந்து நிலைக்குங்க. அது மாதிரி ஒரு கிரகம்தான் அந்த சனி பகவான். அது வந்து நிறைய பேர் தெரிய மாட்டேது. ஏன்னா சனி என்றாலே என்னென்னா எல்லாமே கெட்டது தான் செய்வார், கெட்டதாக செய்வார், சனினாலே பிரச்சனை தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. ஒருத்தனை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா ஒரு ஏழரை சனி வந்தே ஆகணும். இப்போ நல்லா இருக்கும்போது எல்லாருமே கூட இருப்பாங்க, பணம் இருக்கும்போது எல்லாம் ஜாலி பண்ண வருவாங்க. ஆனால் கஷ்டம்னும் போது தெரிச்சு ஓடிடுவாங்க, அது உங்களுக்கே தெரியும். அதனால் கஷ்டம் வரும்போது தான் இவன் யார் நம்ம கூட நிற்கிறா, அப்படின்றது ஈஸியாக ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது சின்ன வயசுலேயே ஏழரை சனிலாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன்னா இப்போ தான் நம்ம தாங்க முடியும் கஷ்டத்தை. அதே வந்து வயசானதுக்கப்புறம் அது மாதிரி இருக்கும்போது கஷ்டம் தானே. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மன தைரியத்திலையாவது அந்த சொல்லுவாங்கள்ல, ரத்தம் சூடாக இருக்கும்போதே நல்லபடியாக நம்ம அதை எதிர்கொள்ள முடியும். ஆனால் வயசானதுக்கப்புறம் முடியாது. அப்போ ஏழரை சனியில் கெட்டவங்க யாருன்னு இப்போ தெரிஞ்சிட்டோன்னா வயசான காலத்தில் வரக்கூடிய ஏழரையை அழகாக சமாளிக்கலாம். சரிங்களா? இதுலேயே வந்து இந்த சனியிலேயே நிறைய விஷயம் இருக்குங்க. நிறைய பேர் ஏழரை சனினாலே கஷ்டம் கஷ்டம்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த ஏழரை சனி எந்த சுற்று வருதுன்ற ஒரு விஷயத்த கவனத்தில் கொள்ளணும். சரிங்களா? அதாவது என்ன, ஒரு சிலருக்கு மங்கு சனி வரும், ஒரு சிலருக்கு பொங்கு சனியாக இருக்கும், ஒரு சிலருக்கு மாரக சனியாக கூட இருக்கலாம். நம்ம எந்த சனியில் இருக்கோன்றது தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனியில் இருக்கவங்களுக்கு சொல்லுவாங்களே, இந்த எட்டு எட்டாக பிரிச்சுக்கோன்ற மாதிரி நம்ம எந்த ஏழரையில் இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கணும். ஒரு சுற்றா ரெண்டாவது சுற்றான்ற விஷயம்லாம் இருக்குது. சரிங்க, இப்போ கரண்ட்டில் மக்களுக்கு எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஓடுதுன்றதை நான் சொல்கிறேன். அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு பாதச்சனியாக ஏழரை ஓடுது. கும்ப ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாக ஏழரை ஓடுது. மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது என்ன சனி ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரய சனியாக ஓடுதுங்க. அதாவது நிறைய பேர் ஏழரை சனி வேறு, விரய சனி வேறு, பாதச்சனி வேறெலாம் ஒன்றும் இல்லை. ஏழரைன்றது ரெண்டரை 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 வருஷமாக மூணு பிரிவாக பிரிச்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு முதல் 2.5 வருஷம்தான் விரய சனி. இப்போ மீனராசிக்காரங்கன்னா முதல் விரய சனி முதல் பாகம் வருது, இப்போ தான் உள்ளே பிடிச்சிருக்காங்க விரயம். ஸோ இந்த மீனராசிக்காரங்க தயவு செஞ்சு நிறைய செலவாகும், நிறைய தேவையற்ற செலவுகள், நிறைய கஷ்டங்கள், வண்டி ஆக்சிடெண்ட்டு சின்னது அது வண்டி செலவு, இந்த செலவாகக்கூடிய விஷயமாகவே அமையுங்க. அதனால தான் அந்த மீனராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா, விரய சனி இருக்கா, நல்ல முதலீடு பண்ணு, விரயமானமாக ஒரு வீடு கட்டு, செலவாகட்டும், கல்யாணம் பண்ணி முடிச்சிரு பசங்களுக்கு, அந்த கஷ்டத்தெல்லாம் சுப செலவாக மாற்றிக்கங்க. அதான் நம்மளுடைய அறிவு. ஏன்னா விதியை வந்து நம்ம வெல்லணும்னா மதியால் தான் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மதி வந்து அழகாக நல்ல விஷயமா பண்ணலாமே. இப்போ ஒரு கர்ம காரியம்ன்றதும் செலவு தான், ஒரு மருத்துவ செலவும் செலவு தான். ஆனால் நம்ம வந்து சுப காரிய செலவு நம்ம வச்சுட்டோம்னா செலவாயிடுச்சு, அது விரயம் மாதிரி விரயமாயிடுச்சுன்னு நினச்சிக்கலாம். ஒரு தொழிலில் முதலீடு போடுவது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலவாக விரய சனியில் செய்யலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியோட விஷயம் என்னென்னா 30 வருஷத்துக்கு ஒரு முறை தானே வருது. ஸோ அந்த 30 வருஷம் வந்து நீ ஒழுங்காக இருந்தேன்னா நல்ல பெனிஃபிட்ஸாக கொடுத்துட்டு போயிடுவான். நீ கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தனா, ஐ மீன் நான் என்ன விஷயம்னா இது சிம்பிளான ஒரு விஷயந்தாங்க, யாருக்கும் கெடுதல் செய்யாதீங்க, இவ்வளோதான் விஷயம்.
யாரையும் கெடுதல் பண்ணாமல் நம்ம நேர்மையாக இருந்தாலே, சனினாலே என்ன விஷயம்னா அவர் நேர்மையை விரும்பக்கூடிய ஒரு கிரகம். உண்மையாக ஹானஸ்ட்டாக இருந்தோன்னா முதல்ல கஷ்டங்கள் வரும். எப்போதுமே ஹானஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு தாங்க கஷ்டம் வரும். இப்போ வந்து சொல்லுவாங்க இல்லையா, சாதாரண ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சிலை வந்து பார்த்திங்கன்னா அத்தனை அடிபட்டிருக்கும் சிலைக்கு. இந்த கோவில் வாசலில் இருக்கக்கூடிய கல் பார்த்திங்கன்னா ஒரு அடியும் பட்டிருக்காது, ரோட்டில் நிற்கும். ஸோ நம்ம கஷ்டப்பட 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 பெரிய இடத்துல நிச்சயமாக உட்கார வைப்பார் சனி பகவான். நீங்கள் நம்புங்க, முதல்ல நம்பணும், நடக்கும் அப்படின்ற ஒரு கான்ஸ்டண்ட்டான விஷயத்த நீங்கள் நினைங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாதச்சனி நடக்குதுங்க. பாதச்சனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலில் அடிப்படும் நிறைய பேர் பாருங்களேன். இந்த மகர ராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா காலில் அடிப்பிடிச்சா கால் வீங்கியிருக்கா, கால் வலி தாங்க முடியலைங்க, உட்காந்தா எந்திரிக்க முடியல, முட்டு வலி, பல்லு வலின்னு இதெல்லாம் நடக்குங்க அந்த ஏழரை சனியில். அது மாதிரி இருந்துச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏழரை ஓடிட்டு இருக்குது. ஜென்ரலாகவே யாருக்காவது கால் அடிபட்டிருக்குன்னாலே என்னப்பா ஆறவே இல்லை அப்படின்னு சொன்னாலே என்னங்க ஏழரை சனி நடக்குதுங்களான்னு கேட்பேன். என்னங்க கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்வாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒரு விஷயம். அதாவது சனி பகவான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் பண்ணுவார். ஆனால் நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கணும், இருந்துச்சுன்னா துன்பங்கள் கம்மியாக இருக்கும். அதுமாதிரி சனி பகவான் நம்ம ராசிக்கு நல்லவனாக இருக்கணும். நிச்சயமாக வரக்கூடிய பிரச்சனைகள் நாம் பிரச்சனை கொடுத்தாலும் அதான் சொல்லுவாங்களே, நாரதர் கழகம் நன்மையிலேயே முடியும். இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குங்க, சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எந்த ராசி அப்படின்னா கும்ப ராசிக்கு இப்போ ஜென்ம சனிங்க. ரொம்ப படுத்தி எடுக்கும்னு சொல்லுவாங்க. ஹெல்த் ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா ஜென்மன்னாலே உடம்பை குறிக்குது. இப்போ அதாவது நான் விரயம்னா அந்த தலைப்பகுதி, இந்த மாதிரி ஜென்மன்றது உடம்பை பிடிச்சிக்கும். அடுத்தது பாதச்சனி. ஸோ மெயில இருந்த வழியாக 3 பகுதியாக. அப்போ ஜென்ம சனியும் போது நல்லா டைட்டாக நெஞ்சை பிடிச்சிட்டா என்ன ஆகும், ஒரு வேலையும் பண்ண முடியாது. அதனால் கும்பராசிக்காரங்களும் சரி, நான் சொன்ன ஏழரை சனி பிடிச்சவங்க எல்லாமே என்ன பண்ணுங்க, தயவு செய்து நேர்மையை மட்டும் கடைபிடிங்க. இன்றைக்கி வந்து போய் பிரச்சனை நடக்கலாம், ஆனால் தற்காலிகமானதாக இருக்கும், நிரந்தரமானதாக இருக்காது உங்களுக்கு. ஏன்னா சனி கெடுதல் செய்ய மாட்டாருங்க, நிச்சயமாக நீங்கள் நம்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி கொடுத்தாற்போல் யார் கொடுப்பார் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய பெரிய ஸ்தாபனங்கள்லாம் இருக்குல்ல, அந்த உழைப்பால் வரக்கூடியது தான் சனிங்க. ஏன்னா அவர் வந்து உழைப்பு கிரகம். அந்த உழைப்பால் வரக்கூடிய ஒரு ஸ்தாபனம் என்றைக்குமே வந்து உடையவே உடையாதுங்க. இது நிச்சயமாக நீங்கள் பாருங்கள். ராகு கொடுப்பான், பெரிய அளவில் கொடுப்பான், அப்படியே சொல்லிட்டு போயிடுவான். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு மற்ற மற்ற கிரகங்கள்லாம் வந்து செய்வாங்க, நல்லது செய்கிற மாதிரி சிரிச்சுட்டு செஞ்சுட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் சனி நல்லது செய்ய ஆரம்பிச்சாருன்னா அது யாருமே பிடுங்க முடியாது. இப்போ ஏழரை சனியில் நல்லா கஷ்டப்பட்டு படித்து ஒரு டிகிரி வாங்குற ஒரு டாக்டர் ஆகிறாங்கன்னு வச்சிங்கன்னா கஷ்டம்தான் அந்த 5.5 வருஷம்னா. இப்போ ஆனால் அந்த டிகிரி யாராவது பிடுங்க முடியுமா? அதுதான் சனி பகவான். ஒன்ஸ் உங்களுக்கு நல்லது கொடுத்துருச்சுன்னா அதை யாராலையும் எடுக்க முடியாது. அப்போ சம்பாதிக்கிற காசெல்லாம் விடவும் முடியாது. ஏன்னா சனி பகவான் கொடுத்துருக்காருல்ல, அது ஒரு விஷயம். அதே ஒருத்தவங்க நீங்களே பாருங்கள், ஏழரையில் தான் சிஎம் ஆயிருப்பாங்க, அதே ஏழரையில் தான் உள்ளேயும் போயிருப்பாங்க. அப்போ என்ன காரணம், அது எந்த ஏழரைன்றது தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் நமக்கு நல்லது செய்கிறாரா இல்லையான்றதையும் புரிஞ்சு வச்சுக்கணும்.
சரிங்க, இந்த சனியோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வகையான பறவை அப்படின்னா காகம். காகத்துக்கு என்ன பண்ணும்? எள் போடலாம், எள் சாதம் போடலாம். இதில் மூதாதையர்கள் அதில் இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால தான் அமாவாசை அப்படி காக்கா சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அப்போ வந்து சனி அங்கே இருக்கார், புரியுதுங்களா? பூர்வீகம், பூர்வ நீங்கள் பண்ண பூர்வ புண்ணியம், அதாவது பழைய கஷ்டங்களை வந்து எதிர்கொள்வதற்குண்டான விஷயங்களை தான் இப்போ தருகிறார், புரியுதுங்களா? அதனால் நீ என்ன செஞ்ச பாவ புண்ணியம் அதுக்கேற்ற மாதிரி பிறப்பே வருது. மறுஜன்மம் எப்படி வருதுன்னா நீ செஞ்ச பாவத்தை கழிக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்குமே, அது முதல்ல நினச்சிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னு நினைக்காதீங்க. கஷ்டம் வருதா அப்போ கழிக்கிறோம், கஷ்டத்தை நம்ம செஞ்ச பாவங்களை வந்து நம்ம கழித்து கொண்டு இருக்கிறோன்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கலாங்க. சரிங்க, இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த சாமியை கும்பிட்டால் இந்த ஏழரை சனி நம்மளை நெருங்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு விஷயங்க. பிள்ளையாரை பிடிச்சிக்குங்க. அரச மரத்து அடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை கும்பிடுங்க, நிச்சயமாக உங்க நல்லதே நடக்குங்க. சரிங்களா? முடிஞ்சால் அந்த இடத்த வந்து 9 முறையாவது பிரதட்சணம், பிரதட்சணம்னா சுற்றி வருதல், இடமிருந்து வலமாக அப்படியே சுற்றி வர்றது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எள் சாதம் செய்யுங்க. சுவாமிக்கு நைவேதனமாக சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து ஒரு 5 பேருக்கோ 8 பேருக்கோ வந்து அன்னதானம் போடுங்க, ரொம்ப நல்லதுங்க. சனினா யார்? ஊனமுற்றவர் சொல்லுவாங்க, மந்தகாரகன் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கண்ணு தெரியாதவங்களுக்கு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் பார்த்திங்கன்னா திருநள்ளாறு கோவில் இருக்குது, போயிட்டு வாங்க. ஸோ அங்கே தான் போகணுன்றது அவசியம் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு நீல நிற ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அந்த பொருட்களை எடுத்துகிட்டு வராதிங்க வீட்டுக்கு. இது மாதிரி செய்யும் பொழுது சனி பகவான் நல்லதாக செய்வார். முக்கியமாக பிறருக்கு உதவி செய்யுங்க, ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் தானம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது தர்மம் தலை காக்கும்னு வாங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு நிச்சயமாக சனி பகவான் உங்களை காத்து உங்களுக்கு பல கோடி பணத்தை வந்து கொடுத்து தான் அவர் வருவார். சொல்லுவாங்களே ஏழரை முடிவை கொடுத்துட்டு போவார்ன்றதெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக இருங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.